மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி கட்சியினுடைய தலைவர் மாண்புமிகு திரு கு செல்வ பெருந்தகை அவர்களும், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி அவர்களும், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் மா சின்னத்துரை அவர்களும், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு கே மாரிமுத்து அவர்களும், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் இரா அருள் அவர்களும், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு வேல்முருகன் அவர்களும், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு மு ஜெகன்மூர்த்தி அவர்களும் வடசென்னையில் இருக்கின்ற எண்ணூர் பகுதியில் இருக்கின்ற கோரமண்டல் உர தொழிற்சாலையில் ஏற்பட்ட இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஏற்பட்ட நள்ளிரவில் ஏற்பட்ட அந்த அம்மோனியா வாயு கசிவு பற்றி விரிவாக பேசினார்கள். குறிப்பாக அந்த அம்மோனியா வாயு கசிவு ஏற்பட்டவுடன் அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் குறிப்பாக பொதுமக்கள் கண்ணெரிச்சல், தோல் எரிச்சல், அதே மாதிரி சுவாச கோளாறு, பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஆளாக்கப்பட்டு ஐம்பதுக்கும் மேற்போர் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அவர்கள் நலமுடன் திரும்பியுள்ளார்கள். அப்படி ஏற்பட்ட அந்த அம்மோனியா வாயு கசிவை பொறுத்த வரைக்கும் இருபதே நிமிடங்களில் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த செய்தி தெரிந்தவுடன் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் ஜேசி, டிஇ, ஏஇ உள்ளிட்ட அதிகாரிகள் அந்த தொழிற்சாலை மற்றும் அந்த பைப்லைன் அமைந்திருக்கின்ற பகுதியை ஆய்வு மேற்கொண்டாங்க. அப்படி ஆய்வு மேற்கொண்டவுடன் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தமிழக தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உடனடியாக அதனுடைய உற்பத்தியை நிறுத்துவதற்காக உத்தரவிடப்பட்டு அதன் தொழிற்சாலை இயங்குவது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவிச்சுக்கிறேன். நமது மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு இரா அருள் அவர்கள் தொழிற்சாலை இயங்குறதா சொல்லியிருக்காங்க. அது முற்றிலும் தவறான தகவல், தற்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய உடனடி நடவடிக்கையின் அடிப்படையில் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தமிழ்நாடு மாசு கட்டு வாரியத்தினுடைய உறுப்பினர் செயலர் உள்ளிட்ட ஏழு பேர் உள்ள ஒரு டெக்னிக்கல் கமிட்டி அமைக்கப்பட்டது. உடனடியாக அந்த கமிட்டியை நேரடியாக அந்த தொழிற்சாலை மற்றும் பைப் லைன் இருக்கின்ற பகுதியை ஆய்வு செய்து உடனடியாக அவங்க ஒரு அறிக்கை தர்றாங்க. அந்த அறிக்கையை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பைப் லைன் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டர் தான். அந்த முக்கிய பரிந்துரை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொழிற்சாலையில் கடலுக்கடியில் தற்போது அமோனியா கொண்டு செல்கின்ற குழாய்களுக்கு பதிலாக நமது மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்வ பெருந்தகை சொன்னது மாதிரி புதிய குழாய்கள், அதிநவீன கண்காணிப்பு தானியங்கு கட்டுப்பாட்டு கருவி, new pipeline with automatic tripping system அமைக்கணும்னு சொல்லியிருக்கிறேன் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி அந்த இப்படி விபத்து ஏற்படுகின்ற பொழுது விபத்து தடுப்பதற்கான சாதனங்கள் அத்தனையும் அமைக்கப்படணும். தொழிற்சாலை மற்றும் அம்மோனியா எடுத்து செல்லும் குழாய் உட்பட அனைத்து இடங்களிலும் உடனே முழு தானியங்கி கட்டுப்பாடு அமைப்பு, அதாவது எங்கேயாச்சும் லீக்கேஜ் ஆனா இன்டர்லாக்கிங் சிஸ்டம் உடனடியா அது எந்த லீக் இல்லாம அடைச்சிடும். அதே மாதிரி இந்த லீக் எந்த இடத்துல ஏற்பட்டாலும் அந்த கப்பல்ல இருந்து துறைமுகத்திலிருந்து அந்த அம்மோனியா திரவ நிலையில இறக்குமதி பண்றப்போ உடனடியாக அந்த வால்வும் உடனடியாக அடைக்க அடைப்பு ஏற்படும். அது இல்லாம ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை அந்த அம்மோனியா வாயு இறக்குமதி செய்யற தொழிற்சாலை கொண்டு வரப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கும் இங்க இருக்கின்ற இந்த தொழிற்சாலை சேஃப்டி நிறுவனத்திற்கும் உடனுக்குடன் தகவல் தெரிவிக்கணும் அப்படிங்கிற பரிந்துரைகளை தந்திருக்கிறது. இதை அனைத்தும் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என துறையினுடைய அதிகாரிகள் தொழிற்சாலைக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த குழுவினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நாளிட்ட நடவடிக்கையில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பிரிவு எண் ஐந்தின் கீழ் சுற்றுச்சூழல் இழப்பீடாக ரூபாய் ஐந்து கோடியே தொண்ணூத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் ஏன் வசூலிக்க கூடாது என்று நோட்டீஸ் கொடுத்ததன் அடிப்படையில் உடனடியாக அந்த தொகையை கட்டுவதற்கும் அந்த நிறுவனம் முன் வந்திருக்கிறது. இத்தொழிற்சாலை தொழில்நுட்ப குழு பரிந்துரை செய்துள்ள அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்வது வரை தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மூலம் உறுதி செய்யப்பட்ட பின்பே அடுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.